ஹலோ வியூவர்ஸ், கரும்பு தோட்டத்துக்கு போயிருந்தோம். அங்கே எப்படி நாட்டு சர்க்கரை எடுக்கிறாங்கன்றதை தான் பார்த்தோம். இது பார்த்திங்கன்னா கரும்பு மொதல் என்ன பண்ணுறாங்கன்னா, கரும்பு வந்து அந்த இந்த மிஷின் பார்க்குறீங்களா, இதில் வந்து ஜூஸாக புழிஞ்சிக்கிறாங்க. அது பின்னாடி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் கரும்பு தோட்டம். அது பக்கத்துலேயே இதை எடுக்கிறதுக்கு மிஷின் வச்சுருக்காங்க. ஆள் ஆட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அங்கே பக்கத்துலேயே ஒரு பலா மரம் இருந்தது, அதை தான் எடுத்தேன். இது பாருங்கள், இதுதான் கரும்பு ஜூஸ் போடுற மிஷின்னு. அதில் என்ன பண்ணுறாங்க, கீழே பாருங்கள் கரும்பு கிடக்குது. இது ஏற்கனவே எடுத்த ஜூஸு. இப்படி கரும்பை வந்து அந்த மிஷினுக்குள்ளே விடுறாங்க. நீங்கள் எல்லாம் ரோட்டில் பார்த்துருப்பீங்க இந்த கரும்பு ஜூஸ் புளியிற மிஷினை. இது வந்து தோட்டத்துலேயும் அதுதான் போட்டிருக்காங்க. இது குடிக்கிறதுக்குனால லெமன் இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க. பார்த்திங்கன்னா ஜூஸ் எடுத்துட்டாங்க. ம் இது வந்து குடிக்கிறதுக்கு. இது பார்த்திங்கன்னா அந்த கரும்பு ஜூஸை வந்து இப்படி ஒரு பெரிய கலனில் வந்து கீழே வந்து கரும்பு சக்கையவே வச்சு அடுப்பு எரிக்கிறாங்க. அந்த மேலே வந்து கசடு நிறைய தங்குது. அதை பார்த்திங்கன்னா இந்த பெரிய வடிகட்டி வச்சு எடுத்துட்றாங்க. இது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பண்ண நாட்டு சர்க்கரை தான் அவங்க போட்டு மத்தாட்டம் ஒன்று அப்படியே போட்டு அழுத்துறாங்க. அது தூள் பண்ண அந்த தூளை வந்து அப்படியே போட்டு மத்து மாதிரி ஒரு இதெல்லாம் போட்டு அழுத்துறாங்க, ப்ரெஷர் கொடுத்து அழுத்துறாங்க. அப்புறம் அது ஒரு இது ஒரு கரண்டியாட்டம் தோசை கரண்டியாட்டம் வச்சு கிண்டுனாங்க. அது கொஞ்ச நேரம் கழித்து காட்டுறேன் பாருங்க. இது பாருங்கள், அப்படியே இந்த கரும்பு சக்கையை வச்சே அப்படியே டில்ட் பண்ணிக்கோங்க கேம் செல்லை. அது பக்கத்துலேயே வீடியோ எடுக்க முடியல. பார்த்திங்கன்னா கேமராலேயே அந்த ஆவி அடிக்குது. பக்கத்துலேயே கிணறு இருந்தது பாருங்கள். மூணு பைப்பில் வந்து தண்ணி மோட்ரு போட்டு அது கிணத்துக்குள்ளே இறக்கிக்கிறாங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாம் கொஞ்சம் பெரிய கிணறாக தான் இருந்தது. சுற்றி செவுரு அமைச்சிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கரும்பு தோட்டம். இதை நெல்லை ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணது நாட்டு சர்க்கரை. அதை அந்த மத்து வச்சு அடைச்சிட்டு இப்போ பார்த்திங்கன்னா தோசை கரண்டி வச்சு அதை கொஞ்சம் அப்படியே சுரண்டி சுரண்டி எடுக்கிறாங்க. இது அதுக்கு தேவையான கெமிக்கல் ஆட் பண்ணுவாங்க போல் இருக்கு. நாட்டு சர்க்கரை தயாரிக்கிறதுக்குரிய கரும்பு சாறு. இப்போ டில்ட் பண்ணி பார்த்துக்கோங்க கேமராவை. இப்போ நாட்டு சர்க்கரை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே செல்லை டில்ட் பண்ணி வச்சு பாருங்கள். கொஞ்சம் அது ஷார்ட்ஸ் எடுத்தனால அந்த வீடியோ இதில் கலந்துருச்சு.
இதுதான் அந்த கரும்பு தோட்டம். அது நல்லா கொதிக்கிறத வந்து.